பகு விரீஹி சமாசம், பல நெல் சமாசம் என்பார்கள். விரீஹி என்றால் நெல், பகு என்றால் நிறைய. இந்த நிறைய ஒருத்தர்கிட்ட போய் உட்காருகிறது, அதுதான் பகு விரீஹி. நிறைய நெல் இருந்தாலும் அந்த நெல்லுக்கு சொந்தக்காரர் என்று ஒருவர் இருப்பார். நெல்லிலே இருந்து அவர் வேறுபட்டு இருக்கிறார். அப்படி ஒரு சமாசம். அதற்கு பெரியவா காட்டுகிற எடுத்துக்காட்டு வடிவேல். வடிவேல் என்று சொன்னால் வடி என்றால் அழகு, வேல் என்றால் நமக்கு தெரியும் ஆயுதம். இந்த இரண்டும் சேர்ந்து இந்த வேலை கையில் தாங்கி இருக்கிற முருகனை குறிக்கின்றன. இப்ப வடிவேல் என்கிற அந்த இரண்டு வார்த்தைகளில் முருகன் நேரடியாக இல்லை, அந்த வார்த்தையில் இல்லை. அரண்மனை மாடு என்கிற போது இரண்டாவது வார்த்தை முதல் வார்த்தைக்கு தொக்கிக் கொள்கிறது. சிவப்பு மாடு என்கிற போது முதல் வார்த்தை இரண்டாவது வார்த்தைக்கு தொக்கிக் கொள்கிறது. ஆனால் வடிவேல் என்கிற போது இந்த இரண்டு வார்த்தைகளும் மூன்றாவதாக ஒரு பெயரில் போய் தொக்கிக் கொள்கின்றன. இப்ப தேவர்களுக்கெல்லாம் என்ன சந்தேகம் வந்ததாம், ராமேஸ்வரம் என்று இந்த ஊரின் பெயர் இருக்கிறதே, இது எந்த சமாசத்தில் அடங்கும்?